நீர் உரம். இன்றைக்கி வந்து நீர் உரம் வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி, காய்கறி கழுகுன தண்ணி, நான்வெஜ் வாங்கியிருந்தோன்னா அந்த கழுவுன தண்ணியையும் செடிகளுக்கு நீர் உரமாக கொடுக்கலாம். அது நம்ம எப்போதும் தண்ணி ஊற்றுற விட இந்த மாதிரி தண்ணிகள் ஊற்றுறது செடிகளுக்கு நல்ல ஒரு ஊக்கத்தை கொடுக்கும். நம்ம வெயில் காலத்தில் த வெறும் தண்ணியை குடிக்கிறத விட மோர், ஜூஸ் எல்லாம் நம்ம குடிப்போம்ல, அதே மாதிரி தான் இந்த மாதிரி தண்ணிகள் ஊற்றும் போது செடிகளுக்கு நல்ல வளர்ச்சி கிடைக்கும், நல்ல சத்தும் இருக்கும்.
தரையில் இருக்கிற செடிகளுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றினா போதும். இந்த மாதிரி தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றினா போதுமானது.